அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, நவம்பர் மாதத்தில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே இந்த நவம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த நவம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனின் பெயர்ச்சி, சூரியனின் நீச்ச நிவர்த்தி மற்றும் சுக்கிரனின் ஆட்சி பலம், குரு தனஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புதல் என பல அதிரடியான மாறுதல் ஏற்படும் போது ஒன்பதாம் இடத்தில் ராகு மிகவும் வலுவாக தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் அமரப்போகிறார். இப்படி பல அதிரடியான மாறுதல்கள் நிகழக்கூடிய இந்த நவம்பர் மாதம் என்பது உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் குட் நியூஸ் உறுதியாக கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணம் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்பினாலும் இந்த மாதம் முழுவதுமே தனஸ்தானத்தில் தான் வலம் வருகிறார். எனவே குரு பகவான் தனத்தில் இருப்பது பல நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. கர்மஸ்தானத்தில் மிக வலுவாக சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றத்தை சனி இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முதல் கிரகமான ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்திலும் நிலை கொண்டிருப்பதால் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பம் நீங்கி செயல்படக்கூடிய சிந்தனையை மிகவும் வலுவாக நிழல் கிரகமான ராகு கேது ஏற்படுத்தி கொடுக்கின்றன. மிக வலுவாக ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் ராசிக்கு ரூணரோக சத்துருஸ்தானாதிபதியான செவ்வாய் வலம் வருகிறார். செவ்வாய் ஆறில் இருப்பது அமோகமான நன்மையை உறுதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் இருந்து நீச்ச நிவர்த்தி பெற்று ஐந்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த மாதத்தின் துவக்கத்தில். எனவே சுக்கிரனினுடைய அமைப்பு உறுதியாகவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று யோகஸ்தானத்தில் நுழைகிறார். ராசியின் அதிபதியும் சூரியனுடன் இணைந்து ரோகஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே மிக வலுவாக சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இரண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த நவம்பர் மாதத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்வது மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனஸ்தானத்தில் குரு பகவான் வலம் வருகிறார். அது மட்டுமல்லாது அவர் வக்ரம் பெற்றாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் இந்த மாதம் முழுவதும். எனவே வருமானம் திருப்திகரமாக அமையும். தொழில் ஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் ரீதியாக மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் காரிய தடையின்றி சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிச்சயமாக குடும்ப ரீதியான பணிகளில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு விலகி குட் நியூஸ் கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. எனவே திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் இந்த வேளையில் தடையில்லாமல் கைகூடக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தரபாகியம் உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும் மிதுன ராசிக்காரர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைய போகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இப்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைய போகிறது. எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல காரிய தடைகளும் சிரமங்களும் நிச்சயமாக விலகும். சனி, ராகு, கேது, குரு என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பணிச்சுமை என்பது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனலாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. சக பணியாளர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை பிறக்கும். எனவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே அடுத்தடுத்து மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் சிறப்பாக சிந்தித்து செயலாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு போன்றவை மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய போட்டிகளும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியாக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே கணித்து சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. நியாயமற்ற போட்டிகள் மறையும். எனவே முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்கள் நினைத்ததை நினைத்தபடியே சாதித்து காட்டக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்கள் மிகவும் சாதகமான அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் உருவாக்கி கொடுப்பதால் போட்டி பொறாமை அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூட போகிறது. மிக பெரிய அளவில் கவலை என்று இருந்த பல காரியங்களை கூட கவலை இல்லாமல் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அரசியல் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. குட் நியூஸ் கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குறிப்பாக முக்கூட்டு கிரகநிலைகள் வலுவாக இருப்பதால் கலைத்துறை அரசியல் துறையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உண்டு. கூட்டு முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தேவையற்ற கருத்து மோதல்களை இந்த தருணத்தில் தவிர்த்தறிவதோடு நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த தருணத்தை அமைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு தேவையான அடிப்படையான வசதிகள் எளிதில் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை முன்கூட்டியே கணித்து நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை காரிய தடையின்றி செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக அமர்வதால் மிதுன ராசிக்காரர்கள் தங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிறைவாக சந்திக்க முடியும். திட்டமிடுதலை காட்டிலும் மிக நுணுக்கமாக வெற்றி வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல செய்திகள் உங்களுடைய மனதிற்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய வகையில் நவம்பர் மாதத்தில் உறுதியாகவே கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் குட் நியூஸ் உறுதியாக கிடைக்கும் நேரமாக நவம்பர் மாதம் மிகவும் சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.